ரொம்ப சுலபமான பயிற்சி என்னன்னா, அதை வந்து ஒரு அழகா ஒரு வார்த்தையில சொன்னோம்னா, நமக்கு வர பிரச்சனைகள் அல்லது வர நோய்கள் எதனால வருது அப்படின்னா, ஒரு விஷயத்த அப்படியே பார்க்காம நம்முடைய ஜட்ஜ்மெண்ட்ல பார்க்கறோம். அதாவது the root cause of all problems and disease are not seeing things as they are. அதாவது எது எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே பார்க்காம நாம நம்முடைய அறிவை பயன்படுத்தி நம்முடைய அனுபவத்தை பயன்படுத்தி இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். அப்ப நம்ம ஒரு பார்க்கிற விஷயத்த, ஒரு பார்க்கிற ஒரு பொருளை அதனுடைய வடிவத்திலேயே அப்படியே பார்க்கணும். அதாவது you can see people as they are. அதாவது இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு பிடிக்காத விஷயமா இருந்தா நாம தான் மாத்திக்கணும். அதை வந்து மற்றவங்களை மாத்துறதுன்றது சரியான விஷயம் இல்லை, நம்மளால மாத்த முடியாது. ஏன்னா நம்ம மனசையே நம்ம கட்டுப்படுத்தாத முடியும் பொழுது எப்படி மற்ற மனசை நம்ம கட்டுப்படுத்த முடியும்? நான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. நமக்கு வந்து ஒரு பொருள் ஒவ்வாத பொருள்னு வச்சுங்களேன். டாக்டர் வந்து சொல்றாரு, இதை நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. நாம என்ன பண்ணுவோம்? பரவாயில்ல இன்னைக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு சாப்பிடுவோம். அப்போ ஒரு சின்ன விஷயத்த நம்மால சில உண்மைகளை கடைபிடிக்காத போது மற்றவங்களை கடைபிடின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனையே. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, you can see the things as they are. இருப்பதை அப்படியே பாருங்க, நம்ம கலரோட அதை பார்க்க வேண்டாம். இப்ப நமக்குன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும், நமக்குன்னு ஒரு வேல்யூஸ் இருக்கும், நமக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் அதுல திணிச்சு கொடுத்தீங்கன்னா it is reaction not respond. Just எல்லா விஷயத்துக்கும் நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க. பாக்குறத அதை அப்படியே ஏத்துக்குங்க. ஏன்னா அதை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ கண்ணாடி முன்னாடி நீங்க நிக்கிறீங்க, உங்க உருவம் கண்ணாடியில தெரியுது. இப்போ ஒரு சில மாற்றங்களை பண்ணணும். முடி ஃப்ரண்ட்ல தொங்கிக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு அதை சீரமைக்கணும் அப்படின்னா கண்ணாடியில போய் டச் பண்ணி உங்களால மாத்த முடியுமா? அது ஆப்ஜெக்ட், கண்ணாடியில இருக்கிற ஒரு பிம்பம், அதை பண்ண முடியாது. உங்களால அதை ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன கண்ணாடிக்கு முன்னாடி என்ன நிக்குதோ அதை தான் அது காமிக்கும். அப்ப நம்ம மாத்த வேண்டியது, சரி செய்ய வேண்டியது நம்மள. அப்ப நம்ம விஷயத்த நம்ம சரி செஞ்சா அந்த கண்ணாடியில எப்படி இருக்குமோ அது அப்படி தோணும், அப்படி வரும். அப்ப நம்ம ஒரே ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, போதும். அதை தான் நம்ம சொல்றோம், அழகா சொல்றோம். You can see things as they are. அதை உள்ளத உள்ளபடியே பாருங்க, இருக்கிறத அப்படியே பாருங்க, அதை ஏத்துக்கிறதுக்கு பாருங்க, அல்லது விட்டுடுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க கூடாது, ரியாக்ட் பண்ணக்கூடாது, ரெஸ்பாண்ட் பண்ணணும். ரெஸ்பான்ஸ் சொன்னா ஆமா அது அப்படி இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அப்படி இருக்கலாம் அப்படின்னு நாங்க ஆர்கியூ பண்ணோம்னா பிரச்சனை தான் வரும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது அவங்க சைட்ல இருந்து பார்க்கணும், நம்ம சைட்ல இருந்து பார்க்க கூடாது. அப்ப நமக்கு அது பிரச்சனையா இருக்கும் பொழுது அதுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம இருக்கிறத அப்படியே பார்க்கணும். நம்ம இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே வளைக்க முடியாது. ஏன்னா நமக்கு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம தான் மாத்திக்கலாம். அதாவது அது சுருக்கமா நம்ம சொல்ல போனா, நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழணும். நம்முடைய செப்பல் வந்து நமக்கு தான் சூட் ஆகும், மற்றவங்களுடைய செப்பல் நமக்கு சூட் ஆகாது, மற்றவங்களுடைய ட்ரெஸ் நமக்கு சூட் ஆகாது. இப்ப பிரச்சனையே அதான். நம்ம ஏன் நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா, அந்த ட்ரெஸ் மாதிரி நம்ம போடணும், அந்த செப்பல் மாதிரி நம்ம போடணும். இதை வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க, டெமான்ஸ்ட்ரேஷன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையை நாம வாழணும். Don't live others life, live yourself, live your life. இதுதான் வந்து ஒரு சரியான விளக்கம் அது. அப்ப நம்ம வாழ்க்கைய நாம வாழ்ந்தா அந்த பிரச்சனையே இல்லை. ஆனா நாம என்ன பண்றோம், நம்முடைய வாழ்க்கை எல்லாமே வந்து மற்றவங்களுக்காக தான் இருக்கு, மற்றவங்களை பார்த்து தான் இருக்கு, மற்றவங்களுக்காக தான் இருக்கு, நமக்காக யாரும் வாழறதே இல்லை. அதனாலதான் பிரச்சனையே வருது. அப்போ அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சாதாரணமா நினைச்சு பாருங்க, மற்றவங்க செப்பல் நம்ம போட முடியுமா? நமக்கு சூட் ஆகாது. மற்றவங்க சைஸ் அந்த ஷர்ட் நமக்கு சூட் ஆகுமா? சூட் ஆகாது. ஆனா நம்ம செய்யறது எல்லாமே அப்படிதான் செய்யறோம். இதுதான் உண்மை. இவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதாவது எமர்சன் வந்து ரொம்ப அழகா சொல்லுவாரு, we have come to this world with an assignment. When the assignment is over, we have to leave this world. அதாவது நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். அதே போலதான் ஒவ்வொருவரும் வந்திருப்பாங்க. ஒருத்தன் நல்லது செய்து வந்திருப்பான், ஒருத்தன் கெட்டது செய்து வந்திருப்பான். நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மள நாம தான் திருத்திக்க முடியும் இல்லைங்களா? மற்றவங்கள நம்மளால திருத்த முடியாது. ஆனால் நம்ம திருந்துவதால் மற்றவர்களை திருத்தலாம். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, நாம ஒருத்தர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னோ அது போல நாம நடந்தா நம்முடைய நடத்தை அவர்களை மாற்றும். அப்ப நம்ம உலகத்துக்கு என்ன சொல்லணும்னா, not to teach, being a model.
அவரு இதை சொல்லி நீங்க இப்படி வாழணும்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா அவர் கேட்க மாட்டார். நீங்க அவர் எப்படி வாழணுமோ அப்படின்றத நீங்க வாழ்ந்து காமிச்சா நாமும் அவர் மாதிரி வாழ்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு மாடலா இருக்கணும். அப்போ மாற்றம் நம்ம கிட்ட இருந்து வரணும், வெளியில இருந்து வராது. மாற்றம் நம்ம கிட்ட இருந்தா இந்த உலகமே மாறிடும். ஆனா உலகத்தை மாத்தணும்னு நம்ம நினைச்சா நிச்சயமா என்னைக்கும் நம்மளால மாத்த முடியாது. அப்ப மாற்றம் வேண்டியது, மாற்றம் இருக்க வேண்டிய இடம் நமக்குள்ள, வெளியில இல்லை. அதே போலதான் மற்றவங்களை நம்ம மாற்ற முடியாது, அவங்கள அப்படியே ஏத்துக்குங்க. இது வந்து ஒரு அருமையான பயிற்சி. நம்ம இன்றையிலிருந்து நீங்க பாக்குற விஷயத்த அப்படியே பாருங்க. உங்க அனுபவத்தை எடுத்துக்காதீங்க, உங்க அறிவை பயன்படுத்தாதீங்க, உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காதீங்க. இது தப்பு, இது ரைட்டு அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனுக்கு சொல்லலாம். அவன் தப்பா எழுதுறான், தம்பி நீ ரைட்டா எழுதுன்னு சொல்லலாம். அங்க வந்து நம்ம அப்படி இருக்க முடியாது. அது என்ன தப்புன்றதை நம்ம சுட்டி காட்டுறோம். ஆனா அதை சுட்டி காண்பதுனால அவன் திருந்தணும். ஆனா அதை வாழ்க்கையில நீங்க ஃபுல்லா வந்து வளர்ந்த பிறகு வளரும் பொழுது நமக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும். அந்த நிலைப்பாட்டை மற்றவங்க மேல திணிக்க முடியாது. அப்ப உலகத்தை நீங்க வெளியில என்ன இருக்கு அப்படின்றது நிஜமாவே நமக்கு உள்ளிருந்து வந்ததுதான். அதாவது the world is a mirror which reflect what you are. நாம என்னவோ அதை தான் இந்த உலகம் பிரதிபலிக்கிறது. இப்ப நாம நல்லவங்களா இருக்கலாம், நாம நல்ல எண்ணங்களோட இருக்கலாம், நேர்மையா இருக்கலாம். எத்தனையோ பேரு தீய எண்ணங்கள் இருக்கலாம், தெரியாது நமக்கு. அது கூட உலகத்துல வந்து கெட்ட விஷயங்களை செய்யலாம், நமக்கு தெரியாது. அப்ப நாம இதெல்லாம் சரியா இருக்குன்னு அதனாலதான் சொல்லுவாங்க சில பேர் வந்து நிஜமாவே பொது நலம் கருதி மற்றவங்க நல்லா இருக்குன்னு கருதி உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க, ஜபம் பண்ணுவாங்க. இதனால நிச்சயமா நல்லது நடக்கும். அப்ப நம்ம வந்து நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நாம இருக்கிற விஷயத்த அப்படியே ஏற்றுக்கொள்வோம். முடிஞ்சா நம்மளை எப்படி நம்முடைய நன்மைக்காக நம்முடைய சந்தோஷத்துக்காக நாமக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னா சாதனைக்காக சந்தோஷத்துக்காக அதை நாம தான் செய்யணும். அது மற்றவர்களை மாற்றும். அப்ப மாற்றம் நம்மிடமிருந்து வெளியில போகும், ஆனா வெளியில இருந்து உள்ள வராது. காரணம் என்னன்னா இதுதான் தத்துவம், இதுதான் இயற்கை, எல்லாமே உள்ள இருந்துதான் வெளியில போயிருக்கு. அப்ப நீங்க வெளியில இருக்கிறத திருத்தனா நோ யூஸ். அது எப்படின்னா அந்த கண்ணாடிக்கு இருக்கிற அந்த ஆப்ஜெக்டை திருத்துற மாதிரி ஆகும். அது வந்து சாத்தியக்கூறே இல்லை, அது முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம தான் நம்ம திருத்திக்கிட்டா அப்ப அந்த கண்ணாடியில அழகான ஒரு மாற்றம் ஏற்படும். அப்ப நமக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொன்னா உலகத்தை இருக்கிற மாதிரி அப்படியே பாருங்க. அதுக்கு ஒரு பாடத்தை நீங்க கற்பிக்காதீங்க.
அதை மாத்தணும்னு நினைக்காதீங்க. எதை மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை கொண்டு வாங்க. எல்லாரும் நேர்மறையா தான் இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நீங்க நேர்மறையா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஆட்டோமேட்டிக்கா இயற்கையில எல்லாமே அப்படியே மாறிடும். அதான் நான் ஒரு உதாரணம் சொன்னேன். சாரதா தேவனுடைய வாழ்க்கையில அவங்க அன்பை செலுத்தினாங்க, அந்த அன்பு அவங்களுக்கு மீண்டும் கிடைச்சது. இதுதான் உண்மை. அப்ப நம்ம எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துவோம், நிச்சயமா அதே அன்பு நமக்கு திரும்ப வரும். எல்லாரையும் நம்புவோம், அந்த நம்பிக்கை வந்து நமக்கும் சார்ந்து வரும். அப்ப நம்ம எதை கொடுக்கிறோமோ அதான் திரும்பி வரும். அப்ப என்ன செயல் செய்யறோமோ அதனுடைய தாக்கம் தான் நமக்கு வரும். அதுதான் ரொம்ப அழகா, அது பெரிய ஒரு உண்மை தத்துவம். அது நம்ம அதை மேலோட்டமா யதார்த்தமா நிறைய விஷயங்களை நம்ம வந்து உள்ள நுழைஞ்சு பாக்குறது இல்லை, அப்படியே ஏதோ சொல்லிட்டு போயிருக்காங்க. இது எல்லா மொழிகளிலும் இருக்கு, எல்லா விஷயமும் எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்கு. அதை வந்து நாம வந்து அதை வந்து ஒரு உள்ள புகுந்து, அதை இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லுவோம், உள்ள புகுந்து அதற்கான அர்த்தத்தை நாம பார்த்ததே இல்லை. நாம நினைச்சதெல்லாம் ஏதோ வந்து அப்பா அம்மா சொல்றாங்க, அல்லது நாம நல்லா படிக்கணும், படிச்சு இந்த வேலைக்கு போகணும், இந்த சம்பளம் வாங்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒருபோதும் வந்து who am I, நான் யார் என்று யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை, அந்த கேள்வி கேட்கறதே இல்லை. என்னால எதை சாதிக்க முடியும் அப்படின்றது கூட யாருமே தெரியாது. அல்லது நாம வந்து எது எது நமக்கு பிடிக்குமோ அதை செய்யணுன்ற ஒரு ஃப்ரீடம் கூட இல்லாம ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறோம். அதை சுருக்கமா சொல்ல போனா நம்முடைய வாழ்க்கையை நாம வாழ்றதில்லை, மற்றவங்களுடைய வாழ்க்கையை வாழ முயற்சிக்கிறோம், மற்றவர்களை காப்பி அடிக்கிறோம், அல்லது அவங்கள மாதிரி இருக்கணும் இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் வர பிரச்சனையே அது. அப்ப அதை விட்டுட்டு நாம் என்ன பண்ணுவோம், நாம நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம கண்ணும் கருத்துமா இருந்தா நிச்சயமா நமக்கு கெட்டது நடக்கணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். யாரும் நினைக்கிறது இல்லை. ஆனா கற்பனையில அது வந்துடும். உண்மையிலேயே வந்து அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனா நம்ம கற்பனையில வரும். அப்படி வர விஷயம் நடக்கும். ஏன்னு சொன்னா thought is very powerful, it is energetic. ஒவ்வொரு எண்ணங்களும் நமக்கு தோன்றுகின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் செயல்பாட்டுக்கு வரும். அந்த எண்ணத்தினுடைய தாக்கம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அப்ப நம்ம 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 மனசுல தோன்ற ஒவ்வொரு எண்ணமும் அது செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துகிட்டே இருக்கும். அது சில நேரத்துல ரொம்ப நாள் ஆகலாம், அல்லது குயிக்காவும் நடக்கலாம். அது அந்த எண்ணத்தினுடைய அதிர்வு அலை அல்லது அதனுடைய சக்தி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது உடனே நடக்கலாம், அல்லது ரொம்ப நாள் ஆகலாம், பல ஜென்மங்களும் ஆகலாம், நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய எண்ணங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை. அதாவது மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம், மனம் இருந்தால் மார்க்கம் வரும்னு சொல்லுவோம். எல்லாமே மனம்தான். அந்த மனசை பத்தி நம்ம போக போக அடுத்த நிகழ்ச்சிகள் விரும்பினா நாம அந்த நிகழ்ச்சிகளை அதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, சாதாரண விஷயம்தான். ஆனா அந்த பயிற்சி நமக்கு வேணும். தொடர்ந்து அந்த பயிற்சி செய்யறதுனால நம்முடைய எண்ண அலைகள், அந்த எண்ணத்தினுடைய அமைப்புகளை, அதனுடைய பேட்டர்ன் நம்ம சொல்றோம் இல்லையா, அதை மாத்தும் பொழுது எண்ணத்தை மாத்தினா ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய செயல்பாடு மாறும். அப்ப எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக மாறும்போது நல்ல செயலாக இருக்கும். இது போக போக நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். நீங்க என்ன கேள்வி கேட்கணுமோ அதை எழுதி வச்சுக்கிட்டு அடுத்த நிகழ்ச்சியிலும் மறுபடியும் பேசலாம் அதை பத்தி.